அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு புதன்கிழமை இல்லையா, கண்டிப்பாக மீன் குழம்பு தான் வைக்கணும். இப்போ மீன் தடைக்காலம் வேறு போட்டுட்டாங்க மீன் பிடிக்கிறதுலன்னு. ஸோ அதில் மீனே வாங்கக்கூடாது அப்படின்னு தான் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் ஒரு சில போட்லாம் போயிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஃப்ரெஷ்ஷான மீன் தான், தாராளமாக நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு கிளி மீன் தான் கிடச்சிது. கூடவே கொஞ்சம் இறாவும் வாங்கிட்டேன். ஸோ சளி வேறு பிடிச்சிக்கிச்சு. ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து தயிர் சாதம், அதுக்கப்புறம் 2 வேளைக்கு குளிக்கிறதுனால வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இருப்போம் அப்படின்னு நினச்சாலுமே நம்ம உடம்பு ஒத்து வர மாட்டுது. அதுக்கேற்ற மாதிரி சளி ரொம்ப பிடிச்சிக்கிச்சிங்க. சரி, இந்த டைமில் கொஞ்சம் சூடாக காரக்குழம்பு, கார மீன் குழம்பு சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஆனால் கார மீன் கிடைக்காதனால இந்த மீனை கிடைச்சதை வாங்கி வச்சுட்டேன். அதனால இன்னைக்கு சமையல் தடபுடல் தான். மீன் குழம்பு, மீன் வறுவல், அவிச்ச முட்டை, ரசம், அதுக்கப்புறம் புடலங்காய் பொரியல்னு சூப்பராக ஒரு பொடி பிடிச்சாச்சு. மதியம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய்லாம் கொல்லியில் எடுத்துகிட்டு வந்தது இருந்தது. இந்த வெயிலுக்கு நல்லா உடச்சி காய வச்சோம் அப்படின்னா எண்ணெய் ஆடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் உடச்சிட்டு இருந்தேன். நல்லா ஒரு பெரிய பக்கெட் அளவுக்கு தேங்காய் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் நிறைய தேங்காய் தண்ணீர் வந்துச்சு. இதெல்லாம் வடிகட்டி இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சா சூப்பராக இருக்கும். ஒரு வழியாக தேங்காயெல்லாம் உடச்சாச்சு. இதுக்கப்புறம் போய் காய வைக்கணும். நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். Thank you.